ABP Nadu நேயர்களுக்கு tamil வணக்கம். குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு இடையான இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்துகளில் பல்வேறு இடங்கள்ல நம்ம தொடர்ந்து நடந்து வர்றதை பார்க்க முடியுது. எத்தனை சட்டங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு விதங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சட்டங்கள் விதிக்கப்பட்டு அதற்கான தண்டனைகளும் வழங்கப்பட்டு தான் வருது. குழந்தைகளுக்கு எதிரான இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஒரு சட்டம் இயற்றப்பட்டது தான் POCSO, the protection of children from sexual offence அப்படின்னு சொல்லக்கூடிய pocso அப்படின்ற சட்டம் தான் 2012 இந்தியாவுடைய மாநிலங்களவையில் மே மாதம் 10ஆம் தேதி உருவாக்கப்பட்டது தான் இந்த pocso சட்டம். என்ன சொல்லுது இந்த pocso சட்டம், எதன் அடிப்படையில் என்னென்ன தீர்வுகள்லாம் இதில் இருக்கு அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த pocso சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பாகவே இந்த சட்டமான, அதாவது இதற்கு பதிலாக இந்தியாவுடைய IPC சட்டம் 3 பிரிவில் இந்த வழக்கானது பதியப்பட்டது. அதாவது IPC 375 கற்பழிப்பு, IPC 54, IPC 377 பெண்ணை அடக்குமுறைதல் போன்ற 3 பிரிவுகளில் இந்த சட்டமானது முதல்ல வழக்கு பதியப்பட்டுச்சு. இந்த pocso சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகள், அதாவது 18 வயதுக்கு கீழ் உள்ள சிறுவர்கள் என இந்த இரு தரப்பிற்கு இடையக்கூடிய பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சீண்டல் போன்ற குற்றங்களுக்கு எதிராக இச்சட்டமானது இயற்றப்பட்டது. இந்த சட்டம் இயற்றுவதற்கு முக்கிய காரணமே குழந்தைகளுடைய பிரதானமாக அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தன்மையில கொண்டு செயல்படக்கூடிய சட்டம் தான் இந்த pocso சட்டம். ஒரு குழந்தையோ அல்லது 18 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய சிறுவர்களோ, அதாவது ஆண் பெண் இருவருக்குமே இது பொருந்தும். ஒரு குற்றம் நடக்கக்கூடிய 30 நாட்களுக்குள்ள அதற்கான சாட்சியங்களை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டியது அவசியம். இந்த pocso சட்டம் என்பது இந்த வழக்கு பதியப்பட்டு ஒரு வருடத்திற்குள்ள இந்த வழக்கையை முடிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது இந்த pocso சட்டம். குறிப்பா சொல்லக்கூடியது என்னன்னா, மத்திய, அதாவது இராணுவத்தினரோ அரசு அதிகாரிகளோ அல்லது ஒரு குழந்தையின் பாதுகாவலரோ ஒரு பாலியல் ரீதியான குற்றம் செய்தால் மிக கடுமையான தண்டனை விதிக்கலாம் என்றும் ஒரு சட்ட விதிமுறைகளும் இந்த pocso சட்டத்தில் சொல்லப்படுது. மாவட்ட அளவுல இந்த குழந்தைகள் நல பாதுகாப்பு பிரிவு என்பது ஒரு முக்கியமா இருக்க வேண்டியும் அப்படின்ற ஒரு விதிமுறையும் இந்த pocso சட்டத்தில் சொல்லப்படுது. ஒரு குழந்தை பாலியல் துன்புறுத்தல் சீண்டலுக்கு தன் உறவினர்கள் மூலம் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக அந்த இடத்தில் அதாவது சொந்த வீட்டை விட்டு வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்பது இந்த pocso சட்டத்தில் கூடிய ஒரு முக்கிய குறிப்பாகவும் நம்ம பார்க்க முடியும். இந்த வழக்கு துவக்கத்திலிருந்து முடிவு வரை, அதாவது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதோ அல்லது விசாரணைக்குரிய சாட்சியங்களை பதிவு செய்வதோ என குழந்தைகளுடைய நலனை மட்டுமே இதில் முக்கிய பிரதான ஒரு கருத்தாக கொண்டு தான் இந்த வழக்கு பதியப்படணும் அப்படின்றது இந்த pocso சட்டத்தில் ஒரு முக்கிய குறிப்பாகவும் நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக பார்த்தோம்னா, ஒரு சிறுமியோ அல்லது சிறுவரோ பாதிக்கப்பட்ட இந்த வழக்கு விசாரணையில அந்த சிறுவரோ சிறுமியோ அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி உள்ள இடங்களில் தான் அவங்க வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்ற ஒரு முக்கிய குறிப்பாகவும் இதில் இருக்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா, இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய காவலர்கள் காவலர் சீருடையில் இல்லாமல் அதற்கு மாறான சீருடையில் இருந்து அந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்றது இதில் ஒரு முக்கிய கருத்தாகவும் நம்ம பார்க்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தோம்னா, ஒரு குழந்தை பாதிக்கப்பட்ட நிலையில அந்த குழந்தை என்ன சாட்சியங்கள் எந்த முறையில் அவங்க சொல்றாங்களோ அதை எந்த வரி, அதாவது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல எந்த ஒரு வரியும் மாறாம அதை அப்படியே சாட்சியமா பதிவு செய்யணும். அதுல குறிப்பா பார்த்தோம்னா, ஒருவேளை மாற்றுத்திறனாளியான அந்த குழந்தைய இருந்த பட்சத்துல அவங்களுக்கு ஏற்ற ஒரு சைகை மொழி தெரிந்த ஒரு அதிகாரியை நியமிச்சு அதற்கான சாட்சியங்களை பதிவு செய்யணும் அப்படின்றது இந்த pocso சட்டத்துல சொல்லப்படுது. இதுல முக்கியமா ஒரு குழந்தை பாலியல் ரீதியாக ஒரு ஆபத்தான நிலையில இருந்தா அவளுக்கான உடனடி சிகிச்சை அளிக்கணும் அப்படின்ற இருக்கும் பட்சத்துல காவல்துறையவோ நீதிமன்றத்தையோ யாரும் கோர வேண்டிய அவசியம் இல்லை, உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் இதுல நம்ம பார்க்க முடியும். இந்த சாட்சியங்கள் அவங்க எடுக்கும் பொழுது அந்த குழந்தை ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி அவங்களை அதை பதிவுபடுத்த வேண்டிய அவசியமே கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் இதுல நம்ம பார்க்க முடியும். இந்த pocso சட்டமானது முற்றிலும் குழந்தைகள் மற்றும் 18 வயதுக்கு கீழ் உள்ள, அதாவது ஆண் பெண் இரு சிறுவர்களுக்கும் இவர்களுக்கு எதிரான பாலியல் சீண்டலுக்கான ஒரு சட்டமா இது பார்க்கப்படுகிறது. ABP நாடு செய்திகளுக்காக தேனியிலிருந்து நாகராஜ்.